வணக்கம். TNPSC பொது அறிவு வினாக்கள் பார்க்கலாம். திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் டேஸ் டேஸ் ஆகும். விடை ஆப்ஷன் சி டார்டாரிக் அமிலம், ஆக்சாலிக் அமிலம். கீழ்காண்பவற்றை பொறுத்துக. பெருமூளை புறணி உணர்வுகளை பெறுதல், ஹைப்போதாலமஸ் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல், சிறுமூளை உடல் சமநிலை, பான்ஸ் உறக்க விழிப்பு சுழற்சி. விடை ஆப்ஷன் டி 2 1 4 3. கீழ்காண்பனவற்றை பொறுத்துக. கேனிமீட் சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய நிலவு, டைட்டன் சூரிய மண்டலத்தின் மேகங்களுடன் கூடிய நிலவு, நெப்டியூன் பச்சை நிற விண்மீன் போன்ற தோற்றம், ட்ரைட்டான் அதன் கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும். விடை ஆப்ஷன் ஏ 4 3 2 1. நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? விடை ஆப்ஷன் பி நகராட்சி ஆணையர். வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியது? விடை option C Martin Luther King. Samagra Shiksha Abhiyan திட்டத்தின் நோக்கம்? விடை ஆப்ஷன் ஏ பொது கல்வியுடன் தொழிற்கல்வியை இணைப்பது. அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சசி தரூர். மதம் மற்றும் வழிபாட்டு தலங்களை பொறுத்துக. மதம் வழிபாட்டுத் தலம், சமணம் பசாதி, ஜுடாயிசம் சினகாக், புத்த மதம் விகாரா, ஜொராஸ்ட்ரியம் அகியாரி. விடை ஆப்ஷன் டி 3 1 4 2. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று மற்றும் காரணம் வகை. கூற்று: இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் 2014இல் அறிமுகமானது. காரணம்: இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதும் மற்றும் நாட்டிற்கான முதலீடுகளை அதிகரிப்பதே ஆகும். விடை ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது? 1. சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம் ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளது. சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும் போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகின்றது. வெளி இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது. விடை ஆப்ஷன் பி 1 மற்றும் 2. ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எது? விடை ஆப்ஷன் சி குதிரை. பின்வருவனவற்றை அவற்றின் சரியான பதிலுடன் பொருத்தவும். பேஷ்வா பிரதம அமைச்சர், சுர்னாவிஸ் செயலர், நியாயதீஸ் தலைமை நீதிபதி, பண்டிட் ராவ் தலைமை அர்ச்சகர். விடை ஆப்ஷன் பி 4 1 2 3. கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர் நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? விடை ஆப்ஷன் சி பஞ்சாப் மற்றும் ஹரியானா.
எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி 2004. மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டேஸ் ஆகும். விடை ஆப்ஷன் சி டிசம்பர் 10. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படி எழுதுக. GVK Rao குழு, பல்வந்த்ராய் மேத்தா குழு, LM Singhvi குழு, அசோக் மேத்தா குழு. விடை ஆப்ஷன் டி 2, 4, 1, 3. கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சித்தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்று எது? 52வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 1985 அளித்தது. அரசியலமைப்பில் 9வது அட்டவணையில் இணைக்கப்பட்டது. 91வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 2003 மூலமாக ஒரு சிறு திருத்தம் செய்யப்பட்டது. விடை ஆப்ஷன் பி 1 மற்றும் 3 மட்டும். எந்த தொழிற்கொள்கையானது இந்தியாவில் MRTP 1969 சட்டத்தை ஒழித்தது? விடை ஆப்ஷன் ஏ 1991ஆம் ஆண்டின் தொழிற்கொள்கை. உழவர் கடன் அட்டை KCC 1998 யாரால் தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் டி மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி. கூற்று: மத்திய கல்வி அமைச்சகம், இதற்கு முன் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் MHRD, நம் நாட்டின் கல்விக் கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. காரணம், மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது. விடை ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டுத் தொகை. விடை ஆப்ஷன் டி ரூபாய் 10 லட்சம். டேஸ் புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஸ்ஃபாகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. விடை ஆப்ஷன் பி காகோரி சதி வழக்கு. அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சித்தரஞ்சன் தாஸ். தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப் 1926ஆம் ஆண்டு, ராவ் பகதூர் 1930ஆம் ஆண்டு, திவான் பகதூர் 1936ஆம் ஆண்டு ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ இரட்டைமலை சீனிவாசன். அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகின்றார்? விடை ஆப்ஷன் டி பொய்யா விளக்கு. இந்த வீடியோவில் மொத்தம் 25 வினாக்கள் கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel. நன்றி.